இந்த உலகத்தில் மனிதன் முதலில் கேட்கும் சத்தம் தாயின் குரல் அல்ல, கடவுளின் குரல் அல்ல, பூமியின் குரல். நான் உன்னை தாங்குவேனா? நீ இங்கே பாதுகாப்பாக இருப்பாயா என்ற கேள்விதான் மனிதனின் முதல் சிந்தனை. மூச்சு எடுத்தவுடன் மனிதன் ஒரு விஷயத்தை உணர்ந்து விடுகிறான். உயிர் வாழ வேண்டுமென்றால் இந்த பூமியுடன் அவன் இணைந்தே ஆக வேண்டும். அந்த இணைப்பின் முதல் வாசல்தான் மூலாதாரம். மனிதன் பூமியில் வேரூன்றும் முதல் சக்தி. மூலாதாரம் வலுவாக இருந்தால் மனிதன் நடுங்க மாட்டான், அவன் வாழ்க்கையை எதிர்கொள்வான். மூலாதாரம் குலைந்தால் அவன் உயரத்தில் இருந்தாலும் உள்ளுக்குள் எப்போதும் விழுந்து கொண்டே இருப்பான். இந்த உலகத்தின் எல்லா பயங்களும், பணபயம், எதிர்கால பயம், உறவுகளை இழக்கும் பயம் எல்லாம் ஒரே இடத்தில் பிறக்கிறது. அது மூளையில் இல்லை, இதயத்தில் இல்லை, பூமியில், உன் உடலின் அடியில், முதுகெலும்பின் அடிப்பகுதியில் காண முடியாத ஒரு சக்தி உன் வாழ்க்கையை முழுவதும் தீர்மானிக்கிறது. அந்த சக்தி சமநிலையில் இருந்தால் வாழ்க்கை உன்னை தள்ளாது. அந்த சக்தி அடைக்கப்பட்டால் வாழ்க்கை உன்னை சோதித்துக் கொண்டே இருக்கும். இந்த முதல் அத்தியாயத்தில் நாம் பேசப்போகும் விஷயம் மதமல்ல, மந்திரமல்ல. மனிதன் பூமியில் நிலைநிறுத்தப்படுகிறானா அல்லது விழுந்து கொண்டே இருக்கிறானா என்பதற்கான ரகசியம். இது கதையல்ல, இது தத்துவமல்ல, இது உன் வேர்கள். மனித உடலில் சக்தி மேலிருந்து கீழே இறங்கவில்லை, அது பூமியிலிருந்து மேலே இழுகிறது. அந்த எழுச்சியின் முதல் புள்ளிதான் மூலாதாரம். மூலா என்றால் அடிப்படை, ஆதாரம் என்றால் தாங்கும் சக்தி. மனிதன் நிற்கும் நிலம், அவன் சிந்திக்கும் உறுதி, அவன் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் தைரியம், அனைத்துக்கும் அடித்தளம் இந்த ஒரே சக்தி. மூலாதாரம் ஒரு சக்கரம் மட்டுமல்ல, அது மனிதன் பூமியோடு செய்துள்ள ஒப்பந்தம். நான் உன்னை தாங்குவேன் என்று பூமி சொல்லும் வாக்குறுதி, நான் வாழுவேன் என்று மனிதன் தரும் பதில். இந்த சக்தி முதுகெலும்பின் அடிப்பகுதியில் அமைந்திருக்கிறது. கண்களுக்கு தெரியாது, கருவிகளால் அளக்க முடியாது. ஆனால் அது குலைந்தால் வாழ்க்கை முழுவதும் சிதறிவிடும். மூலாதாரம் உயிர்வாழ்வின் சக்கரம். உணவு, உறைவிடம், பாதுகாப்பு, உடல்நிலை, நிலைத்த வாழ்வு. மனிதன் இவற்றைப் பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும் ஒவ்வொரு முறையும் மூலாதாரம் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குழந்தை இந்த உலகில் பாதுகாப்பாக இருக்கிறதா இல்லையா என்பதை முதலில் உணர்வது மூளையால் அல்ல, அந்த உணர்வு நேரடியாக மூலாதாரத்தில் பதியப்படுகிறது. அதனால்தான் சிறுவயதில் ஏற்பட்ட பயங்கள் வயது வந்த பிறகும் மனிதனை கட்டுப்படுத்துகின்றன. அவன் காரணம் புரியாமல் பயப்படுகிறான். காரணம் தெரியாமல் தோல்வி உணர்கிறான். மூலாதாரம் சமநிலையில் இருந்தால் மனிதன் நடக்கும் விதம் மாறும். அவன் குரலில் உறுதி இருக்கும். அவன் பார்வையில் நிலைத்த தன்மை இருக்கும். அவன் முடிவுகளில் பயம் இருக்காது. மூலாதாரம் குலைந்தால் மனிதன் எப்போதும் ஏதோ ஒன்றை இழக்கப் போகிறேன் என்ற உணர்வில் வாழ்வான். பணத்தை இழக்கப் போகிறேன், உறவுகளை இழக்கப் போகிறேன், வாழ்க்கையை இழக்கப் போகிறேன். இந்த பயம் திடீரென உருவானது அல்ல. இது பல வருடங்களாக பூமியிலிருந்து துண்டிக்கப்பட்ட வேர்களின் விளைவு. மூலாதாரம் சரியான மனிதன் வாழ்க்கையை பிடித்துக் கொள்ள மாட்டான். வாழ்க்கை அவனை தானாக பிடித்துக் கொள்ளும். இந்த அத்தியாயத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரே விஷயம்தான். உன் வாழ்க்கையின் அடித்தளம் எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதே உன் உயரத்தை தீர்மானிக்கிறது. இது தத்துவம் அல்ல, இது நம்பிக்கை அல்ல, இது மனிதன் பூமியில் நிலைநிறுத்தப்படும் அறிவியல்.
இந்த பூமியில் மனிதன் மட்டும் பயப்படுகிறான். விலங்கு பயப்படுவதில்லை. அது அபாயத்தை உணர்கிறது, ஆனால் பயத்தில் வாழ்வதில்லை. விலங்கு நாளையதை சேமித்து வைக்காது. அது நாளை என்ன ஆகும் என்று கேள்வி கேட்காது. ஏனெனில் அதன் மூலாதாரம் எப்போதும் பூமியுடன் இணைந்திருக்கிறது. விலங்கு பூமியை நம்புகிறது. அது மண்ணில் படுத்துக் கொள்கிறது, மண்ணில் ஓடுகிறது, மண்ணோடு வாழ்கிறது. அதனால்தான் அது இந்த நொடியிலேயே முழுமையாக இருக்கிறது. மனிதன் மட்டும் பூமியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிட்டான். அவன் மண்ணை மறந்தான், வேர்களை மறந்தான். மனிதன் உயரமான கட்டடங்களில் வாழ ஆரம்பித்தபோது அவன் மூலாதாரத்திலிருந்து பிரிய ஆரம்பித்தான். விலங்கு காயமடைந்தால் ஓய்வெடுக்கிறது. மனிதன் காயமடைந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கிறான். இதுவே மிகப்பெரிய வேறுபாடு. விலங்கு தனது உடலை நம்புகிறது. மனிதன் தனது உடலை சந்தேகிக்கிறான். விலங்கு பசியானால் சாப்பிடுகிறது. மனிதன் பசியானாலும் நேரம் பார்த்து சாப்பிடுகிறான். விலங்கு உயிர் வாழ்வதை கேள்வியாக்குவதில்லை. மனிதன் மட்டும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேனா என்று தினமும் தன்னைத்தானே கேட்கிறான். இந்த கேள்வி மூளையிலிருந்து வருவதில்லை. இது மூலாதாரத்திலிருந்து எழும் அலறல். விலங்கு மரணத்தை பயப்படுவதில்லை. அது மரணத்தோடு போராடுவதில்லை. மனிதன் மட்டும் மரணத்தை நினைத்து கொண்டே வாழ்கிறான். அதனால்தான் மனிதன் உயிருடன் இருந்தும் உள்ளுக்குள் சோர்ந்து கிடக்கிறான்.
மூலாதாரம் சமநிலையில் இருக்கும் மனிதன் விலங்கு போல அறியாமையுடன் அல்ல, அறிவோடு பயமில்லாமல் வாழ்கிறான். விலங்கு பூமியின் மகன், மனிதன் பூமியை மறந்த மகன். இந்த அத்தியாயம் நமக்கு சொல்லும் ஒரே பாடம் இதுதான். பூமியுடன் மீண்டும் இணைந்த மனிதன் விலங்காக மாறமாட்டான். அவன் முழுமையான மனிதனாக மாறுவான்.
மூலாதாரம் ஒரே நாளில் அடைக்கப்படுவதில்லை. அது மெதுவாக, அமைதியாக, மனிதனுக்கே தெரியாமல் மூடப்படுகிறது. ஒரு குழந்தை இந்த உலகம் பாதுகாப்பானதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் தருணத்திலேயே மூலாதாரம் தனது நிலையை தேர்வு செய்துவிடுகிறது. அழுது கொண்டிருக்கும் குழந்தையை யாரும் தூக்கவில்லை என்றால் அந்த மௌனம் அதன் மூலாதாரத்தில் பயமாக பதிகிறது. வறுமை, திடீர் இழப்பு, குடும்ப அச்சம், இடமாற்றம், பாதுகாப்பற்ற சூழல் இவையெல்லாம் மூளையில் காயமிடுவதில்லை, மூலாதாரத்தில் வேரறுக்கின்றன. மனிதன் மீண்டும் மீண்டும் இழப்பை சந்திக்கும்போது அவன் ஒரு முடிவை எடுக்கிறான். இந்த உலகம் என்னை தாங்காது என்ற முடிவை. அந்த நம்பிக்கை உடைந்து போகும் நொடியிலிருந்து மூலாதாரம் சுருங்கத் தொடங்குகிறது. பணம் பற்றிய பயம் பணத்தினால் வருவதில்லை. அது பாதுகாப்பு பற்றிய பயத்தின் வெளிப்பாடு. ஒரு மனிதன் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாது என்று உணர்கிறான் என்றால் அங்கே மூலாதாரம் முழுமையாக திறந்திருக்கவில்லை. மூலாதாரம் அடைந்த மனிதன் எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பான். வேலைக்காக, அங்கீகாரத்துக்காக, உறவுகளுக்காக. ஆனால் எங்கும் நிலைநிறுத்த மாட்டான். அவன் ஓட்டம் முன்னே செல்லவில்லை. அது உள்ளுக்குள் விழும் பயத்திலிருந்து தப்பிக்கிற ஓட்டம். சிலர் எப்போதும் கடுமையாக கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். சிலர் எப்போதும் விட்டுக் கொடுப்பார்கள். இருவருக்கும் ஒரே காரணம்: மூலாதாரம் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பது. மூலாதாரம் அடைந்தால் மனிதன் உடலை கூட எதிரியாக பார்க்கிறான். உடல் சொன்னால் கேட்க மாட்டான். சோர்வு சொன்னால் ஓடிக்கொண்டே இருப்பான். இந்த இடத்தில் ஒரு உண்மை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மூலாதாரம் அடைக்கப்படுவது மனிதனின் தவறு அல்ல. அது அவன் உயிர் வாழ கற்றுக்கொண்ட பாதுகாப்பு முறைதான். ஆனால் ஒரு நாள் அந்த பாதுகாப்பு முறையே அவனின் சிறையாக மாறுகிறது. இந்த அத்தியாயம் நம்மிடம் கேட்கும் கேள்வி இதுதான்: நீ பாதுகாப்புக்காக வாழ்கிறாயா அல்லது பாதுகாப்பு தேடி வாழ்கிறாயா? மூலாதாரம் திறக்கப்பட வேண்டுமென்றால் முதலில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும். உலகம் உன்னை தாங்கும் என்ற நம்பிக்கை மீண்டும் பிறக்க வேண்டும்.
மூலாதாரம் அடைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை அறிய மனிதன் ஜோதிடரை தேட வேண்டியதில்லை, குருவை தேட வேண்டியதில்லை. அவன் வாழ்க்கையை கவனித்தாலே போதும். அவன் உடல் சொல்வதை கேட்காதவனா? அவன் எப்போதும் சோர்வாக இருப்பானா? காரணமில்லாமல் கோபப்படுவானா? சிறிய விஷயங்களுக்கே பதற்றப்படுவானா? இவையெல்லாம் மனநிலை பிரச்சனைகள் அல்ல, இவை மூலாதாரம் பேசும் மொழி.
மூலாதாரம் அடைந்த மனிதனின் உடல் எப்போதும் நிலையில்லாமல் இருக்கும். கால்களில் வலி, முதுகெலும்பில் சுமை, இடுப்பில் உறுதியில்லாமை, தூக்கம் வந்தாலும் முழுமையாக ஓய்வு கிடைக்காத நிலை, உடல் தரையில் நிற்க மறுப்பது போல ஒரு உணர்வு. இதெல்லாம் சீரற்ற உடல் அறிகுறிகள் அல்ல, பூமியுடன் உள்ள தொடர்பு தளர்ந்து விட்டதற்கான எச்சரிக்கைகள். மனதளவில் அவன் எப்போதும் ஏதோ ஒன்று தவறாக நடக்கப் போகிறது என்று எதிர்பார்ப்பான். நல்லது நடந்தாலும் அது நீடிக்காது என்ற பயம் அவனை விட்டு போகாது. அவன் சந்தோஷத்தை கூட முழுமையாக அனுபவிக்க மாட்டான். ஏனெனில் உள்ளுக்குள் எப்போதும் ஒரு தயக்கம், நான் இதற்கு தகுதியானவனா என்ற சந்தேகம். இந்த சந்தேகம் தன்னம்பிக்கையிலிருந்து வருவதில்லை, இது மூலாதாரத்தின் பாதுகாப்பற்ற நிலை. இதன் பின்னால் இன்னொரு ஆழமான விஷயம் இருக்கிறது. பணம் மூலாதாரம். பணம் ஒரு காகிதமல்ல, அது பூமி சக்தியின் வெளிப்பாடு. மனிதன் பணத்தை பயத்தோடு பார்க்க ஆரம்பித்த நாளிலிருந்து அவன் பூமியையும் பயத்தோடு பார்க்க ஆரம்பித்தான். பணம் இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம் உண்மையில் வாழ்க்கை என்னை தாங்காது என்ற பழைய நினைவின் பிரதிபலிப்பு. அதனால்தான் சிலர் எவ்வளவு சம்பாதித்தாலும் அமைதியாக இருப்பதில்லை. சிலர் மிக குறைவாக இருந்தாலும் நிலை பெற்றிருப்பார்கள். வித்தியாசம் பணத்தில் இல்லை, மூலாதாரத்தில்தான். மூலாதாரம் சமநிலையில் இருந்த மனிதன் பணத்தை பிடித்துக் கொள்வதில்லை, அது அவனைச் சுற்றி இயல்பாக ஓடிக்கொண்டிருக்கும். மூலாதாரம் சுத்தமாகத் தொடங்கும் தருணம் மிக எளிமையானது. மனிதன் மீண்டும் பூமியை உணர ஆரம்பிக்கும் போது அது நடக்கிறது. காலணிகளை கழற்றி மண்ணில் நடக்கும் தருணம், மரத்தை தொட்டு பார்ப்பது, உடலை மெதுவாக உணர்வுடன் நகர்த்துவது, சுவாசத்தை ஆழமாக அனுமதிப்பது. இவை சாதாரண விஷயங்கள் போல தெரிந்தாலும் மூலாதாரத்திற்கு இவை மொழி. உணவில் கூட மூலாதாரம் பேசுகிறது. நிலத்திலிருந்து நேரடியாக வந்த உணவுகள், வேர் காய்கறிகள், இயற்கையான தானியங்கள், சிவப்பு நிறம் கொண்ட உணவுகள், இவை உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் நிலை கொடுக்கின்றன. மூலாதாரம் ஆடம்பரத்தை விரும்புவதில்லை, அது எளிமையை விரும்புகிறது. ஆன்மீக ரீதியில் மூலாதாரத்தின் சாவி ஒரே ஒலி, லம். இந்த ஒலி ஒரு மந்திரமல்ல, அது ஒரு அதிர்வு. மனிதன் அந்த ஒலியை உச்சரிக்கும்போது அவன் உடல் பூமியின் அதிர்வோடு மீண்டும் ஒத்திசைவடைகிறது. அது நம்பிக்கை அல்ல, அனுபவம். இப்போது இந்த பயணம் ஒரு அமைதியான நிலைக்குள் செல்கிறது. உன் கண்கள் மூடியிருக்கலாம், திறந்திருக்கலாம், ஆனால் உன் கவனம் உன் உடலின் அடிப்பகுதியில் இருக்கிறது. நீ தரையில் அமர்ந்திருக்கிறாய். பூமி உன்னை தாங்குகிறது. உன் உடல் எடை முழுவதும் பூமிக்கு ஒப்படைக்கப்படுகிறது. உன் சுவாசம் மெதுவாக ஆழமாகிறது. உன் முதுகெலும்பின் அடியில் ஒரு சிவப்பு ஒளி மெதுவாக விழித்தெழகிறது. அது சுழலவில்லை, அது ஓடவில்லை, அது நிலை பெறுகிறது. அந்த ஒளியிலிருந்து வேர்கள் உருவாகின்றன. அவை பூமிக்குள் ஆழமாகச் செல்கின்றன. உன்னை பிடித்து வைத்துக் கொள்கின்றன. நீ விழமாட்டாய் என்ற உணர்வு உடலுக்குள் பரவுகிறது.
நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ இங்கே இருக்க தகுதியானவன். இந்த பூமி உன்னை நிராகரிக்கவில்லை. இந்த வார்த்தைகள் மனதுக்கு அல்ல, உடலுக்குச் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு சுவாசத்தோடும் பயம் கரைகிறது, பதற்றம் தளர்கிறது. நீ இப்போது ஓட வேண்டிய அவசியமில்லை. இந்த அமைதியில் ஒரு உண்மை தெளிவாகிறது. மூலாதாரம் சரியானவன் வாழ்க்கையை தேடி ஓடமாட்டான். வாழ்க்கை அவனை தேடி வரும். இது முடிவல்ல, இது ஆரம்பம். மூலாதாரம் வேரூன்றிய மனிதன்தான் மேலே உயர முடியும். இந்த முதல் அத்தியாயம் இங்கே நிற்கிறது. ஆனால் பயணம் இங்கே முடிவதில்லை. வேர்கள் வலுவாக போது அடுத்த சக்தி விழிக்கத் தொடங்கும். அது ஆசை பற்றிய சக்தி, படைப்பாற்றல் பற்றிய சக்தி, சுவாதிஷ்டானம். முதல் அத்தியாயம் முடிந்தது. ஆனால் மனிதன் இப்போதுதான் பூமியில் முழுமையாக நிற்க ஆரம்பித்திருக்கிறான்.